தமிழக மக்கள் அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம். நவம்பர் 29 சனிக்கிழமை சரியாக மதியம் 2 மணிக்கு இந்த வானிலை அறிக்கையானது பதிவு செய்யப்படுகிறது. அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு இந்திய வானிலை அறிக்கையை பார்க்கும். இது உங்கள் Ajsweatherupdate channel. தமிழகம் மற்றும் புதுவையில் இந்த டிட்வா புயலானது தாக்கத்தின் காரணமாக மழைப்பொழிவானது டெல்டா மற்றும் தென்கடலோர பகுதிகளிலையும் அதனை ஒட்டியுள்ள உட்புற மாவட்டங்களிலையும் மழைப்பொழிவு கொடுத்த நிலையில் நள்ளிரவு அதிகாலை வேளைக்குள் வட மாவட்டங்கள் சில இடங்கள்லையும், அதாவது கடலோரத்தை ஒட்டிய மாவட்டங்களான பகுதிகளிலையும் சில இடங்களில் மழைப்பொழிவை கொடுத்து வந்தது. இப்போது இந்த காலை வேளையில் நம்ம அறிக்கை கொடுக்கும் பொழுது அந்த நிகழ்வு எங்கே இருக்குது அப்படின்றத நம்ம ஏற்கனவே அறிவித்தோம். வட இலங்கை ஒட்டிய பகுதிகளில் நீடிக்க பெற்ற அந்த நிகழ்வு தற்பொழுது முல்லைத்தீவுக்கு வடக்கு புறமாக, நேர் வடக்கு புறமாக பயணித்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நிகழ்வானது மெல்ல மெல்ல மேற்கு வடமேற்கு திசையாக நோக்கி தமிழக கரை, அதாவது டெல்டா கரையை ஒட்டிய பகுதிகளுக்கு நோக்கி நகரக்கூடிய ஒரு அமைப்பாக இருந்தாலும் மீண்டும் அது திசை மாற்றி அமைக்கும். அதாவது தென்கிழக்கு புறமாக மீண்டும் வந்து அப்படியே திரும்ப மீண்டும்.